மேசராசனையர்களுக்கு வணக்கம். புதனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கும் குருவால் எண்ணி 3 நாட்களில் உங்களுடைய ராசிக்கு திடீர் கோடீஸ்வர யோகம் ஏற்பட இருக்கு. நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும். அந்த வகையில் மேசராசனையர்களுக்கு குருவினுடைய இந்த சஞ்சாரத்தின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, தற்போது புதனின் ஆட்சி வீடான மிதுனத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கிறார். இதன் காரணமாக மேசராசியை சேர்ந்த அஸ்வினி, பரணி, கிருத்திகை முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு எண்ணி 3 நாட்களுக்கு பிறகு உங்களுடைய வாழ்வில் திடீர் கோடீஸ்வர யோகம் ஏற்படக்கூடிய அளவிற்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானமாகிய 9ஆம் இடமும் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடமும் வலுவாக இருக்கிறது. ராசிநாதன் உச்சம் அடைந்திருக்கிறார். இதனால் உங்களுடைய எண்ணங்கள்ல வலிமை அதிகரிக்குங்க. குறிப்பா இந்த தருணங்கள், அதாவது குரு பகவான் மிதுன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இக்காலகட்டங்கள்ல மேசராசனையர்களான நீங்க இடம் வாங்குவது சம்பந்தமான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு இடம் உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. புதிதாக இடம் வாங்குவது, வீடு கட்டுவது அல்லது ஏற்கனவே உள்ள வீட்டை புதுப்பிப்பது சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களுக்கு சிறந்த ஒரு காலகட்டமா இந்த குரு பகவான் சஞ்சரிக்கக்கூடிய தருணம் அமைகிறதுங்க. இவ்வளவு நாட்களாக பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் நீங்க இருக்குது. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பங்கு பாகங்கள் நிச்சயம் உங்களுக்கு இந்த தருணங்கள்ல கிடைத்துவிடும். அதே போல் உங்களுக்கு தைரியம் அதிகரிக்குங்க. குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. வெளிநாடு செல்வோருக்கு நல்ல ஒரு வாய்ப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். அதனால் இத்தருணங்கள்ல அதற்கான முயற்சிகளை நீங்கள் முயற்சிக்கும் போது நல்ல ஒரு முன்னேற்றம் நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுங்க. இந்த குரு பகவானுடைய சஞ்சார நிலையின் போது சனியும் ராகுவும் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் இருப்பதால் பொருளாதாரம் உயர இருக்கு. தீராத பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்க இருக்குதுங்க. அதே போல் பாக்கியாதிபதி குரு வெற்றி ஸ்தானத்தில் அமர்ந்து பாக்கியஸ்தானத்தை பார்ப்பது சிறப்பான பலனை தரும் என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. குறிப்பா இந்த குரு பகவானுடைய சஞ்சார நிலையின் காரணமாக உங்களுடைய ராசிக்கு 3இல் குரு அமர்ந்திருப்பதால் சுப விரயங்கள் உண்டு. அதாவது திருமணம், நிச்சயதார்த்தம், வளைகாப்பு சம்பந்தமான சுப விரயங்கள் ஏற்பட இருக்குதுங்க. இதனால் உங்களுக்கு மன மகிழ்ச்சியை ஏற்பட இருக்கே தவிர இதனால் உங்களுக்கு பண சம்பந்தமான தொல்லைகள், அதாவது கடன் வாங்க வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இருக்காது. அதற்கு தகுந்தாற்போல் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் என்பது இருந்து கொண்டே இருக்குங்க. சகோதர கருத்து வேற்றுமை ஏற்படலாம். அது மாதிரியான நேரங்கள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லதுங்க. பத்திரப்பதிவுகள்ல கவனமாக இருங்க. இடம் வாங்கும் போதும் சரி, வீடு வாங்கும் போதும் சரி, இந்த பத்திரங்களை ஒரு முறைக்கு இருமுறை தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு நீங்கள் பத்திரப்பதிவில் கையெழுத்திடுவது நல்லதுங்க. அதே போல கடன் வாங்கி தொழில் செய்ய வேண்டாம். கையில் இருப்பதை வைத்து நீங்கள் தொழில் செய்தாலே இத்தருணங்கள்ல போதுங்க. யாரிடமும் கருத்து வேற்றுமைகளை வளர்த்து கொள்ள வேண்டாங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருந்தாலே இந்த தருணத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது மிதுன ராசியில் குரு பகவான் சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணங்கள் திட்டமிட்டு செலவு செய்தால் இந்த தருணங்களை நீங்கள் கவலையின்றி இருக்கலாங்க. அதே போல குடும்பத்தில் மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் நிலவ இருக்கு. குரு பகவான் உங்களுடைய ராசி மூன்றாம் இடமான திருதிய ஸ்தானத்தில் நிலை கொண்டுள்ளதால சற்று தாராளமாக செலவு செய்வீங்க. ஆனால் இந்த செலவுகளை நீங்கள் சுப செலவுகளாக மேற்கொள்வது அல்லது இடம் வாங்குவது, பூமி வாங்குவது, ஆடை ஆபரணங்கள் வாங்குவது சம்பந்தமான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். அதே போல மேசராசிரியர்கள் திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல சிறிது தடங்கல்கள் ஏற்பட்டு பின்பு நல்ல ஒரு வரன் அமையும். அதே போல வேலை இல்லாமல் கவலைப்பட்டு வரும் மேசராசினியர்களுக்கு இந்த குரு பகவானுடைய சஞ்சார நிலையின் காரணமாக நீங்கள் விருப்பப்பட்ட இடத்திற்கு நல்ல ஒரு வேலை அமையிருக்கு. இந்த வேலையின் காரணமாக உங்களுடைய குடும்ப பொருளாதார நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. ஒரு சிலருக்கு வசதியான வீட்டிற்கும் மாற்றம் ஏற்பட இருக்கு. உடல் ஆரோக்கியம் என்பது திருப்திகரமாகவே இருக்குங்க. நீதிமன்ற வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான போக்கு தென்படக்கூடிய ஒரு தருணமாக தான் குரு பகவானுடைய சஞ்சார நிலை அமைகிறது. அது மட்டும் இல்லாம மற்ற கிரக நிலைகளின்படி இந்த குரு பகவானுடைய நிலையின் காரணமாக இந்த தருணங்கள் முழுவதுமே நல்ல ஒரு முன்னேற்றமே ஏற்பட இருக்குதுங்க. குடும்பத்தில் சச்சரவு எதுவுமின்றி ஒற்றுமையும் பரஸ்பர அன்பும் அந்யோன்யமும் நிலவ இருக்கு. குடும்பத்தில் சச்சரவு எதுவுமின்றி ஒற்றுமையும் பரஸ்பர அன்பும் அந்யோன்யமும் நிலவ இருக்கு. வெளியூர் பயணங்களினால் லாபம் நிச்சயம் உண்டு என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் கூட ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமா குரு பகவானுடைய சஞ்சார நிலை அமைகிறதுங்க. இக்காலகட்டத்தை பொறுத்தவரை புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு புத்திர பாக்கிய யோகமும் கிடைக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. அதே போல் மேசராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு குரு பகவானுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள சனி பகவான் ராகுவுடன் இணைந்து லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால மேலதிகாரிகளுடைய ஆதரவும் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பும் அன்றாட பணிகள்ல உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தும். தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் சிறு பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு ஆகியவற்றை தாராளமாக எதிர்பார்க்கலாம். வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பமுள்ள மேசராசி அன்பர்கள் இப்போது அதற்கான முயற்சிகளை தாராளமாக முயற்சிக்கலாங்க. அப்படி முயற்சிக்கும் போது இடைத்தரகர்களை நம்பாமல் நீங்களே உங்களுடைய சொந்த முயற்சியில் மேற்கொள்வது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும். அதே போல் மேசராசியை சேர்ந்தவர்கள் புதிதாக வேலைக்கு முயற்சித்து வரும் இளைஞர்களுக்கு மனதிற்கு பிடித்த நிறுவனத்தில் நல்ல ஒரு வேலை கிடைக்குங்க. தற்காலிக பணிகளில் உள்ள மேசராசி அன்பர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதுவரை நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாக உணர்ச்சி வசப்படாமல் இருந்தாலே போதுமானதாக அமைகிறது. அதேபோல் மேசராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு குரு பகவானுடைய நிலையின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உற்பத்தியை அதிகரிப்பதற்கும் புதிய விற்பனை கிளைகளை ஆரம்பிப்பதற்கும் அனுகூலமான ஒரு காலகட்டமாக குரு பகவானுடைய இந்த மிதுன ராசி சஞ்சாரம் அமைகிறது. நிதி நிறுவனங்களுடைய உதவியும் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. சக கூட்டாளிகள் உங்கள் மீது முழுமையான நம்பிக்கை வைத்து ஒத்துழைப்பாங்க. சந்தை நிலவரம் உங்களுக்கு ஆதரவாக மாற இருக்குதுங்க. அதே போல கலைத்துறையில் இருக்கும் மேசராசினியர்களை பொறுத்தவரை கலைத்துறை பெரும்பாலும் சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் தாங்க இருக்குது. அத்தகைய சுக்கிரன் இந்த தருணம் முழுவதுமே சுபபலம் பெற்று வலம் வருவதால் நல்ல வருமானம் வாய்ப்புகளும் கிடைக்க இருக்குதுங்க. தசாபுக்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பும் உங்களுக்கு உருவாக இருக்கு. உங்களுடைய பொருளாதார நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் நிச்சயம் ஏற்படுங்க. குறிப்பா இளம் கலைஞர்களுக்கு உற்சாகத்தை அளிக்கும் கூடிய ஒரு தருணமா தான் குரு பகவானுடைய நிலை அமைஞ்சிருக்குதுங்க. மேசராசியை சேர்ந்த அரசியல் துறையில் இருப்பவர்களை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறையினருக்கு அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு தருணமா தான் குரு பகவானுடைய இந்த மிதுன ராசி சஞ்சாரம் அமைகிறது. பொதுமக்களிடையே உங்களுக்கு ஆதரவு அதிகரிக்குங்க. செல்வந்தரும் செல்வாக்கு மிகுந்தவருமான பிரமுகர் ஒருவருடைய நட்பு உங்களுக்கு கிடைக்க இருக்கு. மேசராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறையை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக வலம் வருவதால் கிரகிப்பு திறனும் நினைவாற்றல் அதிகரிக்குங்க. படிப்பில் ஆர்வம் அதிகரிக்க இருக்கு. உயர்கல்விக்கு பண உதவி எளிதில் கிடைக்கும். இது ஒரு அரிய வாய்ப்பா அமைகிறது. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்வது அவசியங்க. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறையுடன் தொடர்புள்ள செவ்வாய் மற்றும் இதர கிரகங்களும் சுபபலம் பெற்று வலம் வருவதால் நல்ல ஒரு விளைச்சல் கிடைக்க இருக்கு. சந்தை நிலவரம் உங்களுக்கு ஆதரவாக இருக்குதுங்க. உங்களுடைய விளைபொருட்களுக்கு நல்ல ஒரு விலை நிச்சயம் கிடைக்குங்க. ஏற்றுமதி துறையினருக்கு புதிய தொடர்புகள் ஏற்பட்டு உற்சாகத்தை அளிக்கும். வருமானம் உயரும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. இதனாலேயே எண்ணி 3 நாட்களுக்கு பிறகு உங்களுக்கு திடீர் கோடீஸ்வர யோகம் என்ற அளவிற்கு பல முன்னேற்றங்களை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. இவை நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் நடந்தே தீரும். அந்த வகையில் இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையுள்ள திருக்கோவிலுக்கு சென்று அங்கு மண் அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்கள். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் நிச்சயம் ஏற்படும்.